அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு குருபகவான் வக்கர பெயர்ச்சி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி முதல் தை மாதம் 22ஆம் தேதி வரை ஒரு 120 நாட்களுக்கு குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்ய போகிறார். மிருகசீரிச நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து 1ஆம் பாதம், ரோகிணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலிருந்து 3ஆம் பாதம் வரை பின்னோக்கி வரப்போகிறார். மேச ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே தற்போது குருபகவான் குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த குரு வக்கர பெயர்ச்சியின் மூலம் மேச ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. மேச ராசி அன்பர்களுக்கு குருபகவான் யார் என்றால் பாக்கிய விரையாதிபதியாக குருபகவான் வருகிறார். தந்தை, தந்தை வழி சொத்து, தந்தை வழி ஆஸ்தி அந்தஸ்து மூலம் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. அதே வழியில் குருபகவான் உங்களுக்கு விரையாதிபதியாக வருகிறார். அப்பா 10 ஏக்கரா கொடுத்துட்டு போனார். அந்த 10 ஏக்கராவை நீங்கள் கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்து அதிலிருந்து சம்பாதித்து பணம் மிச்சம் பண்ணி இதே 1 ஏக்கர் 2 ஏக்கர் நிலப்பல சொத்துக்கள் வாங்கினீங்களா அப்படின்னா பெரும்பாலும் சேமிப்பு இல்லாத ராசி தான் மேச ராசி. ஏன்னா பாக்கியாதிபதியே உங்களுக்கு விரையாதிபதியாக வருகிறார். மேச ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் குருபகவான் சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே 2, 5, 7, 9, 11ஆம் வீடுகளில் குருபகவான் வரும்போது பணம், நகை, சொத்து சேர்க்கையெல்லாம் உண்டு. தேவைக்கு மீறி பணம் சம்பாதிக்கலாம். இரண்டாம் வீட்டில் குரு அமர்ந்திருக்கும் போது குடும்பம் சுபிச்சம். நீங்கள் சொன்ன சொல்ல காப்பாற்றலாம். உங்கள் பேச்சு வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை உண்டு. புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி முதல் தை மாதம் 22ஆம் தேதி வரை விரையாதிபதி வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது பெரும்பாலும் விரயச் செலவுகள், தண்டச் செலவுகள்லாம் குறையும். தூங்க முடியாமல் பினாத்திக்கிட்டு கிடந்தவங்க, தூங்க முடியாமல் புலம்பிக்கிட்டு இருந்த மேசராசி என்பர்கள் அந்த புலம்பல்கள் சற்று குறையும்.
இரண்டாம் வீட்டிலே குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது பணம் வழியில் மிகுந்த கவனமாக இருக்கணும். அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்கள், அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் லஞ்ச லாவண்யம் இல்லாமல் கொஞ்சம் உண்மையாக இருக்கணும். இரண்டாம் வீட்டிலே குரு வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது மேச ராசி என்பதற்கு பணத்தின் வழி உங்கள் பெயர் கெடும். குருபகவான் வந்து பாக்கியாதிபதியாக இருக்கும்போது தந்தையாருடைய ஆதரவு உண்டு. குரு வந்து வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது தந்தை தொழிலை பின்பற்றக்கூடியவர்களுக்கு நல்ல வருமானம் சம்பாதிக்கலாம். விவசாயிகளுக்கு கொஞ்சம் உழைப்பு அதிகமாக இருக்கும், இருந்தாலும் அதற்குண்டான ஊதியம் உண்டு. குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது மேசராசிக்கு விரையாதிபதியாக இருக்கிறார். குடும்பத்துக்கு தெரியாமல் எதையும் மறைக்காதீங்க. பெரும்பாலும் இளைஞர்கள் குடும்பத்துக்கு தெரியாமல் வீட்டை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கணும், அல்லது சம்பளம் வாங்கி கொண்டிருப்பவர்கள் குடும்பத்துக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு குடும்பத்துக்கு தெரியாமல் எதையும் மறைக்காதீங்க. கெட்ட பழக்க வழக்கங்களில் போய் மாட்டிக்கொள்ளாதீர்கள். வயது பெரியவர்களை வாடா போடா அப்படின்னு மட்டு மரியாதை இல்லாமல் பேசாதீங்க. உங்களுக்கு வந்து விரையாதிபதி இரண்டாவது வீட்டிலே வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது ஏற்கனவே மேசராசி என்பதற்கு ரப்பான பேச்சு தான், வெட்டு வெடுக்குன்னு முன்னாடி நின்று தான் நீங்கள் வந்து மற்றவர்களை எடுத்தெறிந்து பேசுவீங்க. குரு வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது பெரியவர்களை மட்டு மரியாதை இல்லாமல் பேசக்கூடாது. மேச ராசியில் பிறந்தவர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குடும்பத்திற்கு தூணாக இருக்கக்கூடியவர்கள். அதே வழியில் குடும்பத்திற்கு தொல்லையாகவும் இருப்பீர்கள். குடும்பத்திற்கு தூணாகவும் இருப்பீர்கள், குடும்பத்திற்கு தொல்லையாகவும் இருப்பீர்கள். மேச ராசியிலும் விருச்சிக ராசியிலும் குடும்பத்தில் வந்து ஏதோ ஒரு பிள்ளை இருந்துச்சுனாலே அந்த குடும்பத்தில் 1008 பிரச்சனை இருக்கும். என்ன பிரச்சனை இருக்குதுன்னு உங்களாலேயே கண்டுபிடிக்க முடியாது. உங்களாலேயே கண்டுபிடிக்காத அளவுக்கு மேச ராசிக்காரர்களிடமும் விருச்சிக ராசிக்காரர்களிடமும் பிரச்சனைகள் இருக்கும். அது பண பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம். அது என்ன பிரச்சனை அப்படின்னு உங்களாலேயே கண்டுபிடிக்க முடியாது. பாக்கிய விரையாதிபதி தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது மேச ராசி அன்பர்கள் வெண்ணெய் திரண்டு வரும்போது பானையாக உடச்சிடாதீங்க. உங்களுக்கு வந்து எதிர்வரக்கூடிய ஒரு 120 நாட்கள் சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் இதுவரை நல்லாவே இல்லை. வாழ்க்கையில் பணமே சம்பாதிக்க முடியல. குடும்பத்தில் கல்யாண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு கல்யாணமே நடக்கலை, ஒரே குழப்பமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த குரு பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது குடும்பத்தில் சுப மங்கள காரியங்கள்லாம் நடக்கும். பண தேவைகள் பூர்த்தியாகும். கடன் காட்சி தொந்தரவெல்லாம் கட்டி முடித்து தீர்த்து விடுவீர்கள். எதிரிகள் பகையாளி தொல்லலாம் இருக்காது. வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். நல்ல வருமான சம்பாத்தியம்லாம் உண்டு. சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் ஒரு நல்ல வருமானம், நல்ல சம்பாத்தியம், குடும்பத்தில் சுபகாரியங்கள்லாம் நடந்துச்சு, வாழ்க்கையில் ஓரளவு செட்டில்மெண்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் எதிர்வரக்கூடிய 120 நாட்கள் மிகுந்த கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். வெண்ணெய் திரண்டு வரும்போது பானையை உடச்சிடாதீங்க. இது கிராமப்புறங்களில் பெரியவர்கள் பழமொழி சொல்லுவாங்க. மேச ராசி என்பவர்கள் குடும்பத்திற்கு தூணாகவும் இருப்பீங்க, குடும்பத்திற்கு தொல்லையாகவும் இருப்பீங்க. ஏன் இதை சொல்கிறேன் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் அனுபவத்தில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். விரையாதிபதி இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது பெற்றோர்களுக்கு தெரியாமல் எதையும் மறைக்காதீங்க. நான் சம்பாதித்து எதுக்கு குடும்பத்துக்கு பணம் கொடுக்கணும், நானே செலவு பண்ணுறேன் அப்படின்னு தவறான வழியில் கெட்ட பழக்க வழக்கங்களில் ஈடுபட்டு விடாதீர்கள். குரு வக்கரகதியில் வரும்போது அவருடைய பலம் உங்களுக்கு குறையும். திருமணம் ஆனவர்கள் தனி கொடுத்தனம் போகிற மாதிரி பெற்றோர்களுடன் உடன் பிறந்தவர்களுடன் கூட்டு குடும்பமாக இருந்தவர்கள் திருமணம் ஆனவர்கள் தனி குடித்தனம் போகக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும். இப்போ கொஞ்சம் பொறுத்துருங்க. தை மாதம் 22ஆம் தேதி வரை மேச ராசி என்பர்கள் கொஞ்சம் பொறுத்து பொறுமையாக பொறுப்பாக நடந்து கொள்ளுங்கள். உங்களுடைய பொறுப்பு உணர்ந்து பொறுமையை கடைபிடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. ஏன்னா மேச ராசிக்கு 11வது வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று காலபுருஷனுக்கு 11வது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். இது பார்த்திங்கன்னா உங்களுடைய மனதை மாற்றி ஏழரை நாட்டு சனி வருவதற்கு முன்னாடியே அசிங்கம், அவமானம், கெட்ட பெயர் எல்லாம் ஏற்படுத்தி கொள்வதற்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. இப்போ மேச ராசி என்பர்கள் உங்கள் பொறுப்பு உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். பொறுப்பு இல்லாமல் செயல்பட்டீங்கன்னா மேச ராசி என்பதற்கு குடும்பத்தில் பேர் கெட்டு போயிடும். அடுத்த 7.5 ஆண்டு காலம் நீங்கள் தனி கொடுத்தனம் தனிமையில் போனாலும் அதிக கஷ்டப்படக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். இதை அறிந்து புரிந்து நடந்து கொள்ளுங்கள். பாக்கியாதிபதி வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது தந்தையிடம் எதிர்வாதம் விதண்டாவாதம் இல்லாமல் பார்த்துங்க.
தந்தை உடன் பிறந்தவர்கள் சித்தப்பா பெரியப்பாவிடம் முட்டிக்கிறது, மோதிக்கிறது, கோவிச்சிக்கிறது இதெல்லாம் இல்லாமல் மேச ராசி என்பவர்கள் பார்த்து கொள்ளுங்கள். இரண்டாம் வீட்டிலே வக்கர குருவினுடைய பார்வை மேச ராசிக்கு ஆறாவது வீட்டின் மேல் விழுகிறது. நோய் நொடி தொந்தரவுகள் குறைவதற்கான வாய்ப்புண்டு. கடன் காட்சிலாம் கட்டலாம், அதற்குண்டான வாய்ப்பு உண்டு. குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை அஷ்டமத்தின் மேல் விழுகிறது. நீங்கள் வண்டி வாகனங்களில் பொறுப்பாக போயிட்டு பொறுப்பாக வாங்க. குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை தொழிற்ஸ்தானத்தின் மேல் விழுகிறது. தொழில் வேலையில் கொஞ்சம் கடினமாக கஷ்டப்பட்டு தான் நீங்கள் பணம் எட்ட மாதிரி இருக்கும். தொழில் வேலையில் கொஞ்சம் கருத்தாக பொறுப்பாக செயல்பட வேண்டும். வக்கரமடையக்கூடிய குரு கோச்சாரத்தில் பாவிகள் வக்கரமடையும் போது நற்பலன்கள் கூடுதலாக கிடைக்கும். சுபகிரகம் வக்கரமடையும் போது கெடுபலன்கள் கூடுதலாக கிடைக்கும். இது இயற்கையின் விதி. இதை மேசராசி என்பவர்கள் அறிந்து புரிந்து நடந்து கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.